இந்த மாதிரி ஆடு. இப்போது போகலாம்.
வெல் வெல் படி. இந்த குவளை பார்க்க நட, கொஞ்சம் கல்வி செய்ய. ஓ ஓ புடி, நீ எங்கு போகிறாய்? நில்லு, நீ எல்லாவற்றையும் உடைக்கப் போகிறாய். ஆ, மன்னிக்கவும், நான் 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 மன்னிக்கவும், நான் இதை என்பது சகாயமாக செய்யவில்லை. ஓ, எங்களுக்கு உதவுங்கள், உதவுங்கள். இது ஒரு தனித்துவமான கிழங்கு. எல்லாரும் இதை செய்தார்கள். திருடர்கள், காவல்துறை, ஓட்டுங்கள், உதவுங்கள். சரி சரி, நீங்கள் அருங்காட்சியகத்தில் விலங்குகளுடன் அனுமதிக்கப்பட மாட்டீர்கள் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நான் உங்களை கைது செய்ய வேண்டும். சரி, இங்கு நிற்கவும். இதை உங்கள் கையில் எடு. உங்களுக்கு தண்டனை கிடைக்கும். கால் பின்னால். மன்னிக்கவும், நான் அவ்விதமாக நினைக்கவில்லை. எனது தோழனை பற்றி என்ன? அவன் என்னின்றி இருக்கக்கூடாதே. நான் உன்னை மிகவும் விழைகிறேன். இது என்ன நடந்து கொண்டிருக்கிறது? ஏய், சுதந்திரம்! நான் இறுதியாக என் தண்டனை முடித்து விட்டேன். போலீஸ் பெண், சீக்கிரம் என்னை வெளியே விடுங்கள். நீங்கள் இன்னும் கொஞ்சம் காத்திருக்க வேண்டும். இது என் நண்பனை காப்பாற்றுவதற்கான வாய்ப்பு. எனக்கு ஒரு காகிதம் மற்றும் கலம் தேவை. என்னை உதவுங்கள். எனது செல்லப்பிராணியை கொண்டு வந்து கொடுங்கள். அதற்கான பணத்தை நான் தருகிறேன்.
இது எளிது.
வா.
ஒன்றை
எதிர்த்து பேசாதீங்கள். உங்கள் நண்பர் சீக்கிரமே உங்களுடன் இருப்பார். எனக்கு விடை கொடுக்கவும். நான் ஒரு சுதந்திரமான மனிதன்.
நான் நினைக்கிறேன் அவள் என் உடலை கண்டுபிடிப்பாளா?
படத்தை எங்கு தொங்க வைக்க வேண்டும் என்று யோசிக்க வேண்டும்.
அவருக்கு என்னை போன்று வேண்டுமா?
ஏ, அதை விடுவேன்.
ஓ.
ஓ, என் ஃபெரி லிட்டில் கியூட்டி. அதுவே சரி. அதை ஜெயின் அருகே கொண்டு செல்ல வேண்டிய நேரம். ஒரு கருவிகள் பெட்டி அதற்கு சரிபடுகிறது. நான் என்னை ஒரு டாக்டர் போல மாற்றிக்கொள்கிறேன். ஹா, கற்பனை. நிச்சயமாக நான் ஜெயிலுக்கு போகிறேன்.
என்ன? நான் அறிக்கலை.
நீங்கள் விரும்புகிறீர்களா?
ஹூம், இதை காட்டுங்கள்.
இது ஒரு வழக்கமான சோதனை. முதுகில் எதுவும் தவறில்லை. ஓ, எனக்கு என்ன தவறு? மருத்துவரே, என்ன நடக்கிறது? உட்காருங்கள். உங்களுக்கு என்ன வந்துள்ளது என நான் எண்ணுகிறேன். உங்களை சூடாக வைத்து உஷ்ண நிலை அறிய வேண்டும். நீங்கள் உட்கார்ந்து அசையாமல் இருங்கள். நான் பிறகு வருகிறேன்.
சரி, நிறுத்து.
இப்பொழுதைக்கு மேல் பேய்.
ஜேன், நான் இங்கே. எம், நீ யார்? அது நான் தான். உனக்கு என்னுடைய மெல்லிய நண்பனை கொண்டு வந்தேன்.
மன்னிக்கவும், அப்படி இல்ல. நான் இன்னும் தேடுகிறேன். டாக்டர், அது என்ன? நான் தும்முவதற்கு ஏன் என்று நானும் ஆச்சரியப்பட்டேன். விலங்குகளை உள்ளே கொண்டு வரலாம் என்று யார் சொன்னது? நிறுத்துங்க. எப்படி நான் நிலக்குத்தி கோடை கொண்டு செல்ல போகிறேன்? எனக்கு தெரியாது. அதுதான் நிச்சயமாக சந்தேகம் காட்டாதவராக நாம் மாறிக்கொள்ள வேண்டும். பிறகு நிலக்குத்தி கோளை பழத்தொட்டியில் மறைக்கலாம். நீங்கள் யாரை பார்க்க வந்திருக்கிறீர்கள்?
எதை பார்த்து சிரிக்கிறீர்கள்?
எனக்கு தரையில்லை. நான் ஜேனின் பராமரிப்பாளன். எதிர்பாருங்கள், இதோ எங்களுடைய படம். நான் அவரை பார்க்க போகலாமா? ஹே, சரி, உள்ளே வாருங்கள். நன்றி. என் நண்பன் எப்படி இருக்கிறான்? ஓ, ஹேய் அக்கா, உங்களின் கோபத்தை இங்கே கொண்டு வந்தேன்.
இல்ல இல்ல, என்ன செய்கிறீர்கள்?
எது அது? அதை பேரியை எனக்கு அருகில் வைக்காதே.
ஓ, நான் செல்ல ஆரி.
கிளென்ஸ். எப்போதும் கல்லும் கத்தலே. சரி சரி, நீ பொய்யா இருந்தேன்னு நினைச்சேன் சகோதரி. சரி, அப்போ அதுதான். இது தோழர் பார்த்ததுக்கு முதல் தடவை தான். ஏ, அவள் சொன்ன தோழி மிருக கம்பளி போல் இருந்தாளாம். அதை கினியா பன்றி என நினைக்கிறேன். நான் மதிய உணவு சாப்பிட்டு ஜேனிடம் கொண்டு போகிறேன். என் முட்டைகளை கடைசியாக முடித்துவிட வேண்டும். சரி, சிறையில் சமையல்காரர்கள் இருக்க வேண்டும். இந்த உடையில் என்னை உள்ளே அனுமதிக்க முடியும் என்று நிச்சயமாக நினைக்கிறேன். மற்றும் பன்றி ஓரளவுக்கு காணப்படும்.
வாங்க சின்ன.
அன்பா, அமைதியாக இரு. நிறுத்து. இது என்ன மாதிரியான உணவின் விநியோகம்? சிறையில் எங்களுக்கு உணவு கிடைக்கும். கைதிகள் பயிற்சி பெற இது நல்ல நாள் என்று எனக்கு கூறப்பட்டது. பாருங்கள், உங்களை நான் பயிற்சி அளிக்கலாமாக. இங்கே சில அழகான கோழிக்கிற்கள். கைவான விருந்து அனுபவம் பெறுங்கள். நான் கைதிகளை பயிற்சி செய்யும் போது. வணக்கம் ருசி.
ஏய், இந்த கோழிக்கு மேல் இருக்க புனி என்ன?
இது என்னுடையது கூட இல்லை. அப்படியானால் நீங்கள் தான் சமையல்காரரா? எஞ்சியுள்ள இடுகோள்களின் கீழ் என்ன இருக்கின்றது என்பது எனக்கு தெரிய வேண்டும். நீங்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதை எனக்கு மறைக்க முடியாது. ஸ்ரீயனின் அங்கு எங்கு? சரி, நீங்கள் பேசுவது எதற்கு என எனக்கு தெரியவில்லை. நான் செல்வது நல்லதா என்று நினைக்கிறேன். இங்கு நான் வரவேற்கப்படவில்லை. டானட்ஸ்களை விட்டு வா. அப்படியானால் ஒரு பன்றி அல்ல. சரி, அதுவே நீங்கள் சொன்னது சரியானது. மீன்கள் அவர்கள் தெளிவாக மற்றும் ஒரு வேண்டுகோளை விடுதலை செய்வது. அது அங்கே மிகவும் அழுக்கானதாக உள்ளது. சுத்தப்படுத்தலுக்கு தேவையானது. மீன்களை பக்கெட்டில் எடுத்துச் செல்வேன்.
அதிக உணவு உண்கிறேன். இதுக்கு நேரமில்ல. சுற்றி பாரச்சு. உள்ள வாங்க.
சரி. உனக்கு ஏனி டோலிகோ நேரமாகியது? எனது செல்லப்பிராணி எங்கே? டாடா. என்ன வாசனையாளி மீன். நான் அது மொத்தமாக இருக்கட்டும் என்றேன். எனக்கு தெரியாது. ஓ, இப்போ நீங்கள் இதை சுத்தம் செய்ய வீட்டுக்காரியமா போகிறீர்கள். ஓ, நான் எங்கு மீன் கண்டுபிடிக்க வேண்டும்?
அண்ணா.
அழகானவை இன்னும் நிறைய இருக்கின்றன. 2 லிட்டர் பயனில்லை. என்ன சத்தம்? அதாவது நான் உண்மையிலே கழிப்பறைக்கு போக வேண்டியது.
உனக்கு வெட்கமா இல்ல? சரி, நாம் வெளியே போவது நல்லது.
சரி, இந்த முறை நான் யாராக நாட்டு நடத்தை போடலாம்? எனக்கு தெரியும். ஹூஹூ, நான் மேன் இன் பிளாக் கதாபாத்திரங்களில் ஒருவர் போன்றே இருப்பேன். இது குளிர்ச்சி, சந்தேகத்துக்குரியது அல்ல. இது சாதாரண சூட். சரியானதும் மிச்சம் இருப்பது கண்ணாடி மற்றும் தாடி மட்டுமே. செல்லலாம். நாய், என்னோடு வா. இந்த டானட்கள் ரொம்ப சுவையாக இருக்கின்றன. ஏய், நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? FBI, அசையாமல் இருங்கள். இது ஒரு சோதனை.
எனக்கு ஒரு சுமையை எடுத்துச் செல்ல வேண்டும்.
சுற்றி பாரு, அங்கே என்ன இருக்கு? ஓ, பெருசா ஒண்ணும் இல்ல.
நீங்கள் அதை சரிபார்க்க வேண்டியதில்லை. அதை இப்போது திறக்கவும்.
அச்சம். வேலையிடத்தில் எப்படி சாப்பிட முடியும்? அருகு. வூஃப். ஜேன், இதுவா உங்கள் நண்பர்? ஏ, என் நண்பன். ஓ, நான் உன்னை மிகவும் மிஸ்ஸஸ் செய்தேன். என் பணம் எங்கே? இங்கே இருக்கிறது. நன்றி பாப், நீங்கள் பெரிதும் உதவீர்கள். பரிசோதனை எப்படி நடக்கிறது? உங்களுக்கு தெரியும். இந்த நிலைமையில் சிறையை எப்படி வைத்திருக்கிறீர்கள்? உங்களுக்கு வெட்கமே இல்லையா? என் தாடியில் என்ன தவறு? என்ன? அப் அப், நான் போக வேண்டும். நின்று போங்க.
வுட்டி, நாங்கள் இறுதியாக ஒன்றிணைந்துள்ளோம். நான் உன்னை மிகவும் தவித்தேன்.